நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மருத்துவ காப்பீட்டு திட்டங்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிப்பதற்கு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவன் பாரதி வழங்க கேட்கலாம். ஜீவா பாரதி, தற்பொழுது இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து ஜிஎஸ்டி வரியானது வசூலிக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு பொருட்களுக்கு தொடர்ச்சியாக ஜிஎஸ்டி வரியானது அதிகப்படியாக இருப்பதாக மக்கள் மத்தியில் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் தொடர்ச்சியாக எழுப்பி வருகின்றனர். அந்த வகையில் திரிணாமுல் congress கட்சியை சார்ந்த மாலா ராய் என்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களவையில் இந்த பிரச்சனையை எழுப்பியிருந்தார். முக்கியமாக indian நிதித்துறையிடம் இது குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். ஜிஎஸ்டி குறிப்பிட்டு இந்த மருத்துவ காப்பீட்டுக்கு எத்தகைய ஒரு வசூலிப்பானது வந்து நடைபெற்று வருகிறது அந்த கேள்விக்கு மத்திய அரசு ஒரு மிக முக்கியமான பதிலை நேற்றைய தினம் அளித்திருந்தது. அதில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் இந்த மருத்துவ காப்பீட்டிற்கான ஜிஎஸ்டி அப்படிங்கிறது பார்க்கும்போது இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையானது வந்து கிளப்பப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் திரிணாமுல் congress கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் ஓபிரின் மாநிலங்களவையில் இது குறித்து பிரச்சனையை எழுப்பியிருந்தார். இதை வந்து உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைய தினம் இந்தியா கூட்டணியினுடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த மருத்துவ காப்பீட்டின் மீதான இந்த ஜிஎஸ்டியை குறைக்க வேண்டும் அப்படிங்கிற இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பதாகைகள் ஏந்தி இன்று காலை அந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இதுல ராகுல் காந்தி, சரத் பவார் உள்ளிட்ட மிக முக்கியமான உறுப்பினர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. திமுகவை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்துக்கிறாங்க. ஏன்னா மிக முக்கியமா ஒரு குடும்பத்திற்கு மருத்துவ காப்பீடுங்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. அப்படிங்கும்போது அதுல பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டிங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. இது வந்து நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இது உடனடியா மத்திய அரசு திரும்ப பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த போராட்டத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கோரிக்கையா இருக்கு. மத்திய அரசு என்ன மாதிரியான செவிசாய்க்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ராம்குமார்.
மருத்துவ காப்பீட்டு திட்டங்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி வசூலிப்பதை எதிர்த்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சியினர் எம்பிக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கூடுதல் தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஜீவா பாரதி.